Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வந்து ரொம்ப ரொம்பவே கோவமா வானதியை கண்டபடி திட்டுறாங்க. சுயநலவாதி, நான் சொன்னதுக்கு நீ அந்த அளவுக்கு கோவப்பட்டியே, இப்ப நீ பண்ணியிருக்க வேலை என்ன சொல்லு, நீ பண்ணியிருக்க வேலைக்கு பேரு என்ன, சுயநலத்தானம் தானே, இதை வந்து சொன்னா உனக்கு வந்து அந்த அளவுக்கு கோவம் வருதா நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இங்க பாரு பாண்டி, தயவு செஞ்சு இந்த மாதிரி மட்டும் பேசாத, எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ் பாண்டி இப்படி பேசாதன்னு சொல்லிட்டு போனா கூட பாண்டி இனி உன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கிருந்து போனதும் வானதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப வானதியோட அண்ணனும் அம்மாவும் சேர்ந்து, ஏண்டி ரோட்ல வந்து இப்படி கண்டபடி இவன் திட்டிட்டு போறான், கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் உன்னை எப்படியெல்லாம் அவன் நடத்துவான், இதெல்லாம் தெரிஞ்சா நீ எல்லாம் இப்படி இருப்பியா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபமா திட்டிட்டு போறாங்க. அப்ப கூட எதுவுமே பேசாம வருத்தத்தோட வந்து அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்ப என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாண்டிக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க வானதி. ஆனா வந்து வானதி வந்து ஃபோன் பண்றதை வந்து எடுக்கிறதே கிடையாது. இப்ப நம்ம சேரனை வந்து இப்ப வந்து அனீஷ் வந்து கூட்டிட்டு வராங்க. அனீஷ் வந்து கூட்டிட்டு வந்ததும், பையா உனக்கு இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலன்றாங்க. இல்ல நான் வந்து எல்லாமே செஞ்சது வந்து என் தம்பிங்களுக்காக மட்டும்தான், பாண்டிக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே ஒத்துக்கிட்டது, அதுக்காக வந்து அவன் கல்யாணம் நிற்க போகக்கூடாது, நான் எப்படியாவது பாண்டி கிட்ட பேசி அவன் கன்வின்ஸ் பண்ணி கண்டிப்பா கல்யாணத்தை நடத்தி வச்சிருவேன், இதுல எந்த பிரச்சனையும் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நல்லா சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப வந்து நம்ம அனிஷ் வந்து, பையா நான் உன்கிட்ட இதை கேட்பேன், ஆனா இதை கேட்கறதா இல்லையா, இதுக்கு என்ன நீ ரியாக்ட் பண்ணுவ, என்ன பதில் சொல்லுவேன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா கேட்கறதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது, அதனால நான் கேட்கட்டுமா பையான்றாங்க. என்ன கேள்வி அனிஷு, கண்டிப்பா கேளு, என்னாச்சுன்றாங்க. நான் விளையாட்டுக்கு உங்ககிட்ட கேட்டதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னுடைய தங்கச்சி சந்தாவை நான் இங்க எதுக்காக கூட்டிட்டு வந்தேன், அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் ஆரம்பிச்சு வைக்கணுன்றதுக்காக தான். உங்களை விட ஒரு நல்ல பையனை என் தங்கச்சிக்கு எங்க நான் தேடினாலும் கண்டிப்பா என்னுடைய தங்கச்சிக்கு வந்து அது கிடைக்காது, நீங்க என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா பையான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அனிஷ, என்ன பேசிட்டு இருக்க நீ, இங்க பார் இப்படி எல்லாம் பேசாத, பாவுண்டா சந்தன்றாங்க. ஏன் பையா, எங்களுக்கு வீடு வாசல் இல்ல, சொத்து சொகம் இல்ல, அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்களா? சச்ச அனிஷ, நானெல்லாம் அப்படி நினைக்கிறவனா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது பையா, உன்னை விட ஒரு நல்ல பையன் என் தங்கச்சிக்கு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது, தயவு செஞ்சு நீங்க என்னுடைய தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்ப நம்ம அனிஷ வந்து சொன்னதை கேட்டதும் உடனே சேரன் சந்தாவை வந்து பாக்குறாங்க. சந்தாவை பார்த்தா சந்தா சிரிச்சுட்டு இருக்காங்க. சிரிச்சுட்டு இருக்கிற சந்தாவை பார்த்துட்டு என்ன சந்தா சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப சேரன் சந்தா ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பாத்துக்கிறாங்க. இதையும் அனீஷ் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அங்க இருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க.
இப்ப வந்து நம்ம வானதி அழுதுகிட்டே இருக்காங்க ரொம்பவே வருத்தமா. உடனே பாண்டிக்கு திரும்ப கால் பண்றாங்க. பாண்டி, நீ எனக்கு திட்டுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, வீட்டு முன்னாடி வீட்டுல இருக்கவங்க முன்னாடி ஏன் பாண்டி திட்டின, என்னை பத்தி கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாத்தியான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இங்க பார், உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும், வேற எதை பத்தி நான் யோசிக்க கூடாது. என்னுடைய அண்ணாவுக்கு எப்படிப்பட்ட கல்யாணம் நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு தேவை உனக்கு கல்யாணம் முன்னாடி நடந்துக்கணும், அப்படிதானே? உனக்கு அவ்வளவு கல்யாணத்துக்கு அவசரமா இருந்தா தாராளமா நீ வேற யாரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இரு, இதுக்கெல்லாம் நான் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு போயிடுறாங்க. இதை கேட்டதும் ஏன் இப்படி பேசுற பாண்டி, நான் என்னுடைய சூழ்நிலை இதை பத்தியும் கொஞ்சம் நீ புரிஞ்சுக்கணும் இல்லைன்னு சொன்னா கூட உன்னுடைய சூழ்நிலையில எனக்கு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு மேல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசுறத தயவு செஞ்சு நிறுத்த, உன்கிட்ட பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க வானதி. உடனே நம்ம பாண்டி வந்து வானதியோட நம்பரை வந்து பிளாக் பண்ணி வச்சிடுறாங்க. இப்ப திரும்பவும் வானதி ஃபோன் பண்ணலான்னு ட்ரை பண்றாங்க. அப்ப கூட ஃபோன் வந்து பண்ண முடியறதில்ல, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்ப நம்ம வானதி இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து நம்ம பல்லவன் வந்து அன்னை இதுக்காக தான் கல்யாண ஏற்பாடுக்கு பண்றதுக்கு ஒத்துக்குச்சுன்னு சொல்றதை நினைச்சு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நிலா வந்து கேக்குறாங்க, இங்க பாருங்க அண்ணன் வந்தா தயவு செஞ்சு இதை பத்தி யாருமே பேசக்கூடாது, கொஞ்சம் எல்லாரும் பொறுமையா இருங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்து அண்ணன் வந்தா பேச வேண்டியது எல்லாமே நான் பேசிட்டேன்ல, இதுக்கு மேலேயும் அண்ணன் கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு, அண்ணன் வந்தா எதுவும் பேசலாம் முடியாதுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப பாண்டியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டி வீட்டுக்கு வந்த உடனே வந்து இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னாலதான் இப்படி ஒரு பிரச்சனைன்றாங்க. விடுடா பாண்டி, இதுக்கெல்லாம் நீ ஏன்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, விடு. இல்ல எல்லாமே காரணம் வானதி தான், வானதி இப்படி சொல்லலைன்னா அண்ணாவுக்கு இந்த அளவுக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு நின்றுருக்காது, எல்லாத்துக்கும் காரணம் அவதான் நல்லா சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப சேரன் வராங்க. சேரன் வந்ததும் என்னப்பா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம சைலண்டா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் என்ன இது அண்ணன் என்ன சிரிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து அண்ணே அண்ணே இங்க என்ன கொஞ்சம் பாரு, என்னை பாருனேன்னு சொல்றாங்க. என்னடா என்ன விஷயம் சொல்லுடான்றாங்க. ஆனா உன் முகத்துல ஏன் இந்த அளவுக்கு தேஜஸ் தெரியுது, என்ன சந்தோஷமா இருக்க போலன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே நம்ம சேரன் எதை பத்தியும் பேசாம அமைதியா சந்தாவே நினைச்சிட்டு எனக்கு தூக்கம் வருதுடா நான் போயிட்டு தூங்குறேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டும் சிரிச்சு சிரிச்சு புரண்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே சோழன் ஏதோ அண்ணன் காதல் வலையில விழுந்துருச்சு போலன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஏங்க நீங்க வேணும்னா இந்த வேலையெல்லாம் செய்வீங்க, அண்ணாலாம் அப்படிப்பட்டவர் கிடையாது, அண்ணாவை பத்தி எங்களுக்கு தெரியாதா, எதுக்காக நீங்க சும்மா தேவையில்லாம அண்ணனை பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஏங்க நான் பேசுறது அப்ப தப்புங்களா? ஆமா நீங்க பேசுறது தப்பு தான், அண்ணன் எல்லாம் அப்படியெல்லாம் போக மாட்டாரு, அண்ணனை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி கேட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா உங்க அண்ணனுக்கு வாயில கை வச்சா கூட கடிக்க தெரியாது, நான் சொல்றேன் பாருங்க, நாளைக்கு காலையில கேளுங்க, இதை பத்தின எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்றாங்க. நிலாவுக்கு சேரன் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது. இத்தனை நாள் ஆகுது வீட்டுக்கு வந்து அண்ணன் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்ததே கிடையாது. இதுக்கான காரணம் என்ன? இந்த சந்தோஷம் இப்படியே அண்ணனுக்கு நிலைச்சிருந்தா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது. அண்ணன் இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நிலால நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. முகத்தை பார்த்து பார்த்து தலை வர்றதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா இருக்காங்க. அண்ணே என்னன்னே நடக்குது, தயவு செஞ்சு நீ என்னக்கும் சொன்னீங்கன்னா என்ன விஷயன்றத நானும் தெரிஞ்சுப்பில்ல, ப்ளீஸ்னே சொல்லுனே சொல்லுன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தா கூட அதுக்கு எந்த ஒரு பதிலுமே வர்றது கிடையாது. ரொம்பவே வருத்தத்திலேயே வந்து இருக்காங்க. அண்ணே போதும்னே போதும், நீ எதுக்காக இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்க? இங்க பாருண்ணே, என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லிட்டீன்னா அதை நினைச்சு நாங்களும் சந்தோஷப்படுவோம், ப்ளீஸ்ண்ணே சொல்லு சொல்லுன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. சந்தா மேல வந்த காதலால தான் நான் இப்படி இருக்கேன்ற விஷயத்த இப்ப நம்ம சேரன் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்லுவாங்களா? அப்படி சொன்னா சந்தாவுக்கும் சேரனுக்கும் கண்டிப்பா கல்யாணத்தை நம்ம நிலா சோழன் வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து நடத்தி வைப்பாங்க. ஆனா சேரன் அந்த விஷயத்த சொல்லுவாங்களா இல்லையா? அப்படி ஒரு வேளை சொன்னாலும் இந்த கல்யாணத்துக்கு வீட்டில் இருக்கவங்க ஒத்துப்பாங்களா? சேரனுடைய காதல் கை கூடுமா? இல்ல கார்த்திகா சேரன் காதல் மாதிரி சேராம போகுமா? இல்ல சேரன் நம்ம சந்தாவை கைப்பிடிச்சு சந்தோஷமா அவங்க லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களா இல்லைங்கிறது எல்லாம் வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.